அவுதுல்லாமின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஜோ கேலண்ட் பற்றி உங்களுக்கு தெரியும். இவன் ஐசிசியால் அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்ட முன்னாள் இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர். அவன் இப்போ அமெரிக்காவில் இருக்கான். அப்போ இஸ்ரேல்லையே இஸ்ரேலிய அரசாங்கம் அவனை கைது செய்யணும், நெத்தன்யாகுவையும் சேர்த்து கைது செய்யணும், ஐசிசி வாரண்டு. இப்போ ஐசிசி வாரண்டை அவமானப்படுத்துகிற மாதிரி அமெரிக்கா அவனை கூப்பிட்டு ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்க. அவன் நாளைக்கு நாளை கழித்து முக்கிய பாதுகாப்பு அமைச்சர்களை எல்லாம் சந்திப்பான். கேட்டால் அமெரிக்கா என்ன சொல்லும்னா, நாங்கள் வந்து we are not members of ICC, international criminal கோர்ட்டில் நாங்கள் உறுப்பினர் கிடையாது, அதனால் எங்களை அது அந்த வாரண்டு கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கைது செய்ய வேண்டியது பிடனை, அதுக்கு மாதிரி உள்ள அமெரிக்காவில் உள்ள பிளிங்கனை, Antony Blinken secretary of state, இவங்களை தான். இவங்களுக்கும் ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கணும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவும் ஸ்பெயினும் இந்த கேஸை எடுத்திருக்காங்க. எடுத்து ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு இதை வச்சுருக்காங்க. இப்போ ஜோ கேலண்ட் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு எதிராக அமெரிக்கா மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு முற்றுகையிட்டிருக்காங்க. அவனை அரெஸ்ட்டுக்கு கைது செய், இன்டர்நேஷ்னல் கிரிமினலை நீ இங்கே கைது செய்யாமல் வைத்திருப்பது தவறுன்னு. இப்போ லீக் ஆஃப் நேஷன்ஸ்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாற்றாக முன்னாடி இருந்தது லீக் ஆஃப் நேஷன்ஸ். அது ஏன் செயலிழந்து போச்சுன்னு சொன்னால் இதே மாதிரி பாரபட்சமான போக்குகள். அதனால தான் யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று கொண்டு வந்தோம். இப்போது அதனுடைய முடிவுகளையும் ஐசிசி போன்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோடைய இதையும் அமெரிக்கா தான் வீழ்த்துது. இது வரலாற்றில் பதியப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி. அமெரிக்கா தான் வீழ்த்துது. இனி அமெரிக்காவினுடைய திட்டங்களில் ஒன்று, நான் சாமுவேல் ஹண்டிங்டன் பற்றி உங்களுக்கு சொல்லும்போது சொல்லியிருக்கேன். உலகத்தில் எல்லா பகுதியிலையும் ஒரு தீவிரவாத குழுவை மூன்றாவது நாலாவது ஆட்கள் வழியாக CIA ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை. அந்த நாடுகளில் எப்போ குண்டு வெடிப்பு நடத்த வேண்டுமானாலும் அது நடத்தும். இப்போ நீங்கள் சிலோனில் சர்ச் பிளாஸ்ட், அதை வச்சு இங்கே தமிழ்நாட்டிலே நிறைய பேருக்கு மேலே கேஸ். அதோட தொடர்புடையதாக இருந்தான், இதோட தொடர்புடையவனாக இருந்தான். இப்போ அரசாங்கத்தை சிலோனில் அப்போ இருந்த அரசாங்கத்தை, ஸ்ரீலங்காவில் அப்போ இருந்த அரசாங்கத்தை விசாரணைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அரசாங்கம் ஏற்பாடு பண்ணது. ஏற்பாடு பண்ண யாரை வச்சு? அமெரிக்காவினுடைய கைகூலிகளை வைத்து ஏற்பாடு பண்ணுச்சு. ஆனால் அதை பயன்படுத்தி உலகம் முழுவதும் ஒரு பெரிய இது சர்ச் பிளாஸ்ட், சர்ச் பிளாஸ்ட் ஒன்று.
கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தணும்னு. ஆனால் என்னவோ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தனால அது ஒரு பெரிய கலாட்டாவாக அங்கே மாறலை. அதே மாதிரி உலகம் முழுவதும் நமக்கு வேண்டிய ஒரு தீவிரவாத குழு இருக்கணுங்கிறது சாமுவேல் ஹண்டிங்டனுடைய திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் சிரியாவில் அவங்க இந்த போர் ஒப்பந்தம் வந்தவுடனே, ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் ஒப்பந்தம் வந்தவுடனே திடீரென டக்குன்னு ஆயுதங்களோடு பல நகரங்களை தாக்கியிருக்கிறார்கள். இதில் என்னென்னா, அலிப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி உள்ள இடங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களாக ஹோம்ஸாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட இடங்களை இவர்கள் திடீரென அதிக ஆயுத பலத்தோடு தாக்குகிறார்கள். சிரியானுடைய இராணுவம் இனிமேல் நம்ம சண்டை போட்டால் இது சிட்டி, இதெல்லாமே ரெண்டாவது மூணாவது மிகப்பெரிய டமாஸ்கஸ்க்கு அடுத்தால் உள்ள மிகப்பெரிய நகரங்கள். இங்கே சண்டை நடந்ததுன்னா என்னாகும்? முஸ்லீம்கள் ஏராளமாக இறப்பார்கள். அதனால் அந்த இராணுவம் பின் வாங்கிட்டு ஒருவேளை அது ஆட்சியை விட்டு போனாலும் போயிடும். இந்த சந்தடி சாக்கை பயன்படுத்திக்கிட்டு இஸ்ரேல் என்ன செய்யும்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கெமிக்கல் ஃபேக்டரி எல்லாம் வந்து என்ன செய்யுது, குண்டு போட்டு அழிக்குது. இப்போ அது என்ன காரணம் சொல்லுதுன்னா, ஏன்டா இப்படி போட்டு அழிக்கிறேன்னு கேட்டால், இதெல்லாம் இந்த போராளிகள் இப்போ ஜெயிச்சிட்டு இருக்காங்கள, இவனு கையில் கிடச்சிடக்கூடாது. கையில் கிடச்சா என்ன, நீ தானே ஆயுதம் கொடுக்க போகிற இது பண்ணுறதுக்கு, கையில் கிடச்சா அது எனக்கு எதிராக பயன்படுத்தப்படும். அப்போ வந்துட்டா உனக்கு தலைவலி, அடுத்தால ஒரு தலைவலியை நீயே இழுத்து விட்டுட்டு இருக்க. என்ன தெரியுமா, வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் 6000 ஏக்கரை அடித்து பிடுங்கி எடுத்திருக்க பூர்வீக குடிகள்கிட்ட இருந்து. இவன் எவனாவது இஸ்லாமிக்குன்னு சொல்லி பேரை வச்சுட்டு வருவான்னா அது ஜெருசலத்தோடையும் சேர்ந்தே போயிடுது. ஜெருசலம் வந்து உனக்கு தலைநகரம், அதெல்லாம் இவன் குறி வைப்பான். தலை சாம்னு சொல்லக்கூடிய, அதாவது ஹயாத்தே தஹ்ரீர் ஷாம்னா உனக்கு ஷாமில் மிக முக்கியமானது அல் குத்ஸ், ஜெருசலம். அந்த இடத்துக்கு வரும்போது நீ அதை அங்கே உனக்கு தலைநகராக வச்சுட்டு எப்படி இருக்க முடியும்? அப்போது உன்னுடைய ஆயுதமும் அமெரிக்காவினோட ஆயுதமும் பயன்படும். அதுக்கிடையில் சிரியாவையும் ஈராக்கையும் நல்ல சரியாக கொள்ளை அடிச்சிடும் அமெரிக்கா. CIA director ஒரு சொல்லியிருக்கான், எங்களுக்கு என்ன சொல்லி தருவாங்கன்னா, லை, சீட் அண்ட் லூட், பொய் சொல்லு, ஏமாத்து, கொள்ளையடி, இதுதான் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரைனிங்னு முன்னாடி சொன்னதை நான் ஒரு காணொலியில் போட்டேன். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தால இவர்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் காசால நடக்கக்கூடிய படுகொலைகள், லெபனானில் நடந்த படுகொலைகள், இதெல்லாம் ஒரு முஸ்லீம் மைண்டை ஆக்கிரமித்தா அது உண்மையிலே இஸ்லாமிக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் எங்கேயோ எங்களோட பழைய எதிரியை நாங்கள் தேடுறோம், ஒரே ஒரு ஆசாத் தான் எங்கள் எதிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த இடத்த பிடிச்சிட்டோம், அந்த இடத்த பிடிச்சிட்டோம். சிரியாவை பிடிக்கிறதுல நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வத்தை ஏன் இஸ்ரேலை பிடிக்கிறதுல நீங்கள் ஆர்வம் காட்டவில்லை என்ற கேள்வி வருகிறது.
அப்போது பாயிண்டடாக உள்ள கேள்வி என்னன்னா, எங்கே யுத்தம் நடக்குதோ அதை விட்டு போட்டு யுத்தம் இல்லாத இடத்துல யுத்தத்தை உருவாக்கக்கூடிய நீங்கள் யார் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக தூக்கி நிற்கிறது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபை செயலிழந்து வரக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் அமெரிக்காவின் கைப்பாகையாக செயல்படுவதை பயன்படுத்திக்கிட்டு இஸ்ரேலு அழிக்கிறான், அடுத்தது இஸ்ரேலு சிரியாவை அழிக்கிறான், அடுத்தது கோலான் ஹைட்ஸை தக்க வச்சுக்கிட்டே பார்க்குறான். எனக்கு தெரிஞ்சு 427 நாளாக நடந்த இந்த யுத்தத்தில் கோலான் ஹைட்ஸ் இஸ்ரேலை விட்டு கையை விட்டு போயிட்டு இப்போ யூனை பண்ணக்கூடிய கபலீகரங்களில் கோலான் ஹைட்ஸை அதை திரும்ப பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்போ நீ அடுத்தால சிரியாவின் ஒரு பகுதி ஆகிய கோலான் ஹைட்ஸை, அதாவது சாமுடைய ஒரு பகுதி ஆகிய கோலான் ஹைட்ஸுக்கு போவியா மாட்டியா உட்காந்து பார்ப்போம். உங்களுக்கு எல்லா தகவலையும் ஆய்வு செய்து தருகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.